ஒரு ரூபாய்க்கும் இருபது பைசாவுக்கும் உள்ள விகிதம் சிக்ஸ்த்து நியூ புக்லையும் இருபத்தஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு T N P S C எக்ஸாம்லையும் கேட்டிருக்கான். அதாவது ஒரு ரூபாவையும் இருபது பைசாவையும் ரேஷியோ எடுக்க சொல்றாங்க. இப்போ நான் இந்த கணக்கு மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு கணக்கா இருந்தாலும் யூனிட் வந்து சேமா இருக்கணுங்க. இது ரூபால இருக்கு, ஒரு ரூபான்னு. இது பைசாவில் இருக்கு. ஒன்று ரெண்டுமே பைசாவா மாத்திக்கோங்க, இல்ல ரெண்டுமே ரூபாவா மாத்திக்கோங்க. நான் எப்பவுமே உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்றது என்னன்னா, பெருசு சிந்தா மாத்திருங்க, புள்ளி வச்ச நம்பர் வராது, ஈஸியா இருக்கும். அப்போ நான் ஒரு ரூபாவை பைசாவா மாத்தணும்னா நூறு பைசான்றது ஒரு ரூபாங்க. புரியுதுங்களா? நூறு பைசான்றது ஒரு ரூபா, அதை அப்படியே எழுதிக்கிறேன். ஓகேங்களா? இருபது பைசான்னு கொடுத்துட்டா அதை இப்போ எழுதிக்கிட்டேன். இப்போ பாருங்க, நூறு பைசாவுக்கும் இருபது பைசாவுக்கும் ரேஷியோ கேட்டிருக்காங்க. அப்போ பைசா பைசான்னு யூனிட் சேம் ஆயிடுச்சா? அப்போ என்ன பண்ணிக்கலாம், நடுவில் ரெண்டு டாட் வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ இதை சுருக்கலாம். நான் உங்களுக்கு எப்படி சொல்றேன்னா, அதாவது நூறு is to இருபதை எப்படி எழுதலாம்னா நூறு டிவைடட் பை இருபதுன்னு எழுதலாம். உங்களுக்கு புரியறதுக்காக தான் போடுறேன். ஏன் நம்ம அடிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாருங்க, இப்படி இருந்தால் அடிக்கலாம் தானே, கரெக்டுங்களா? இப்போ நூறு டிவைட் பை இருபதுன்னா இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல் ஆகிடும். இதில் பாதி ஒன்று, இதில் பாதி அஞ்சு, சரிங்களா? அப்போ மேலே இருக்கிற எண் எது? இந்த இங்கே ஃபர்ஸ்ட் போடணும், கரெக்டாக? மேலே இருக்கிற எண் ஃபர்ஸ்டாகவும் கீழே இருக்கிற எண் ரெண்டாவதாகவும் போட்டு நடுவில் ரெண்டு டாட் வச்சுக்கலாம், சரிங்களா? இப்போ இந்த கணக்கில் இப்படி தான் போடணும்னு அவசியம் இல்லை. நான் வந்து அடிச்சு காட்டுறேன் உங்களுக்கு. அதாவது நூறு டிவைட் பை இருபதுன்னா ஈஸியாக அடிக்கலாம் இல்லையா, அதுக்காக போட்டு காமிக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுங்க, இப்படியே அடிச்சுங்க. இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், இந்த ரெண்டுல பாதி ஒன்று, இந்த பத்துல பாதி அஞ்சு, அஞ்சு is to ஒன்று. ஆப்ஷன் டி தான் சரியான விடை.